என் செல்ல குழந்தையே, இது உனக்கான கடைசி கட்டம். சட்டென இந்த வராகி என்னுடைய நெற்றி பொட்டினை நீ தொட்டிருப்பாயானால் சர்வ நிச்சயமாக நாளைய வெள்ளிக்கிழமையின் விடியலில் உனக்கான ஒன்று உன் கைகளில் கிடைக்கும். எதுவாக இருந்தாலும் அம்மாவை நம்பினால் மட்டுமே நீ செய்தால் போதும். என் மீது உனக்கு நம்பிக்கை இல்லை என்றால் எக்காரணம் கொண்டும் என்னை நீ தொட வேண்டாம். அப்படி தொடுவதனால் உனக்கு எந்த பலனும் கிடைக்காது என்பதனையும் முன்கூட்டியே உனக்கு நான் சொல்லிவிடுகின்றேன். என் குழந்தையே, இத்தனை நாளுமே இந்த வாழ்க்கையை எண்ணி நீ பயந்தது எல்லாம் போதும். இனி உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாமுமே உனக்கு நல்வழியை காண்பித்து கொடுத்து கொண்டிருக்கின்றதல்லவா? உன்னை தேடி வந்து உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நான் நினைக்கிறேனோ அதையெல்லாம் உனக்கு சரியாக நான் செய்து கொடுத்து கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய நம்பிக்கைதான் இந்த வாழ்க்கையை உனக்கானதாக கொடுக்க வேண்டும். அந்த நம்பிக்கையோடு இந்த வராகி என்னுடைய நெற்றி பொட்டை தொட்ட என் பிள்ளைக்கு நிச்சயமாக நல்ல செய்தி ஒன்று கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. வராகியின் அன்பு பிள்ளையாக நீ வலம் வருகிறாய் என்பதனை மறக்காதே. எந்த இடத்திலும் என் குழந்தை நீ கண்ணீர் விட்டு விடாதே. வாழ்க்கையின் வேதனையின் உச்சத்தை தொடும் பொழுது கூட அந்த இடத்தில் நீ தைரியத்தோடு நிற்க வேண்டும். உன்னுடைய தைரியம் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும் என்பதனை புரிந்து கொள். என் பிள்ளையை, மற்றவர்களை பார்த்து ஏக்கம் கொள்கின்றவர்கள் அவர்கள் சந்தோஷமாக இருப்பதை பற்றி மட்டும்தான் சிந்திக்கிறார்களே தவிர ஒரு பொழுதும் அவர்கள் அதற்கு முன்னால் அனுபவித்த கஷ்டங்களை பற்றி சிந்திப்பதில்லை. எத்தனை பிரச்சனைகளை தாண்டி வந்தார்கள், எத்தனை சோதனைகளை கடந்து வந்தார்கள் என்பதனை பற்றி ஒரு பொழுதும் சிந்திப்பது கிடையாது. அதையெல்லாம் ஒவ்வொரு முறையும் சிந்திக்க தொடங்கிவிட்டோமானால் இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கான சந்தோஷங்களை எல்லாம் உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னை தேடி வருகின்ற எல்லா நன்மைகளையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள எப்பொழுதும் தயாராக இருந்து கொண்டிரு. இந்த வாழ்க்கை உனக்கு பெரிய பெரிய அற்புதங்களை எல்லாம் எப்பொழுதுமே நடத்தி கொடுத்து கொண்டே இருக்கிறதல்லவா? இந்த வாழ்க்கை எந்த நேரத்திலும் உனக்கான சந்தோஷங்களை எல்லாம் உன் கைகளில் கொண்டு வந்து தருகின்றதல்லவா? அப்படியானால் என்ன நடந்தாலுமே அதை உன் வசமாக்கிட என் பிள்ளை உனக்கான நன்மைகளை நீ தேடிக்கொண்டே இருக்க வேண்டும்.
எந்த இடத்தில் நாம் சோர்ந்து போகிறோமோ அந்த இடத்தில் நம்முடைய வெற்றி இன்னொருவர் கைகளில் கொண்டு சேர்க்கப்படும் என்பது உண்மை. அது நீயாக மட்டுமல்ல, தெய்வமாகவே இருந்தாலும் தெய்வத்திடம் ஒரு வேண்டுதலை வைத்துவிட்டு நீ அமைதியாக இருந்து விட்டாயானால் தெய்வம் யாருக்கு அந்த வேண்டுதலை நிறைவேற்றி கொடுக்கும்? யார் ஒருவர் தன்னுடைய வேண்டுதலை தெய்வத்திடம் வைத்துவிட்டு அதற்கான முயற்சிகளை எல்லாம் சரியாக செய்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்களுக்குத்தான் தெய்வம் அந்த நன்மைகளை எல்லாம் செய்து கொடுக்கும். அந்த வெற்றியை அவர்கள் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. உன்னுடைய சூழ்நிலைகளை எல்லாம் சரியாக புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு மகிழ்ச்சியையும் என் குழந்தை நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். கிடைக்கின்ற வாய்ப்புகளை விட்டுவிடக்கூடாது. வருகின்ற நல்ல நேரத்தை என் குழந்தை எப்பொழுதுமே நீ தொலைத்து விடக்கூடாது. உன்னை விட யாரும் இங்கு நல்லவர்கள் அல்ல, உன்னை விட சிறந்தவர்கள் யாரும் இல்லை என்பதனை முதலில் நீ நம்ப தொடங்கு. உன்னை நீ நம்பினால் மட்டும்தான் உன்னால் எல்லா விஷயங்களையும் சரியாக செய்ய முடியும். ஆனால் என் குழந்தை, தன் மீதே நம்பிக்கை குறைவாகத்தான் நீ வைத்திருக்கின்றாய். எதற்கெடுத்தாலும் என்னால் முடியாது, நான் எங்கே இதையெல்லாம் செய்யப் போகின்றேன் என்று சொல்வது. இன்னமும் சில குழந்தைகள் இருக்கின்றார்கள். எப்படி தெரியுமா? தனக்கு கிடைக்கின்ற நேரத்தில் எல்லாம் நல்லபடியாக உறங்குகிறார்கள். பகல் முழுவதிலும் உறங்கிக் கொண்டே இருக்கின்றார்கள். அவர்களுக்கு தேவை எப்பொழுது இருக்கின்றதோ அந்த நேரத்தில் மட்டும் உழைக்கச் செல்கின்றார்கள். மற்ற நேரத்தில் எல்லாம் அந்த உறக்கத்தை தான் பெரிதாக எடுத்து கொள்கின்றார்கள். யாரேனும் ஒரு சிறு உதவியினை இவர்களிடத்தில் சென்று கேட்டால் கூட, நான் இப்பொழுதுதான் உறங்கச் செல்லப் போகிறேன், எனக்கு சோர்வாக இருக்கிறது என்று சொல்கின்றார்களே தவிர, அந்த நொடியில் விழித்து கொண்டு அவர்களுக்கு அந்த உதவியை செய்து கொடுத்தால் அவர்களாவது அதிலிருந்து நன்மையை பெறுவார்கள் என்ற எண்ணம் இல்லை. இதுபோன்று இருக்கின்ற பிள்ளைகளுக்கு தெய்வம் கொடுக்க நினைப்பதை கூட தடுத்து நிறுத்தி வைத்து விடுவார்கள். தெய்வம் எதற்காக இத்தனை பெரிய சோம்பேறிக்கு நாம் இதை கொடுக்க வேண்டும், தன்னுடைய முயற்சியால் பெற்றுக்கொள்ளட்டும், தன்னுடைய முயற்சியே இங்கு இல்லாமல் நம்மிடம் எப்படி இவர்கள் வேண்டுதல் வைத்தார்கள் என்று சொல்லி தெய்வம் வருத்தப்பட்டு சென்றுவிடும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. இப்படி உன்னுடைய வாழ்க்கையில் மேலும் மேலும் பல விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் நீ என்ன செய்தாலும் சரி, அதிலிருந்து உனக்கான தேவைகளை எல்லாம் சரியாக பெற்றுக்கொள்ள நீ எப்பொழுதுமே தயாராக இருந்து கொண்டிருக்க வேண்டும். உனக்கான நன்மைகளை எல்லாம் என்றும் நான் உன்னிடத்தில் செய்து தந்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கை உனக்கான உச்சகட்ட மகிழ்ச்சியை கொடுப்பதை உன்னால் தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும்.
யாருக்காகவும் எதற்காகவும் என் குழந்தை இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயங்களையும் இழந்து விடாதே. உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் என்னவென்று புரிந்து கொண்டு நீ எப்பொழுதுமே சந்தோஷமாக இருக்க பழகு. எந்த நொடியிலும் உனக்கு வாழ்க்கையில் மாற்றங்கள் நடக்கும். எந்த நொடிப்பொழுதிலும் இந்த வராகி நம் வாழ்க்கையில் நமக்கான விஷயங்களை நடத்தி கொடுப்பாள் என்று சொல்லி எப்பொழுதுமே சுறுசுறுப்பாக இருந்து கொண்டே இருக்க வேண்டும். குறிப்பாக தெய்வங்களுக்கு உகந்த நாட்கள் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைகளில் நாம் செய்கின்ற வேலைகளில் நம்முடைய சுறுசுறுப்பு சரியாக இருக்கும் பொழுது நாம் எதிர்பார்க்கின்ற வெற்றி நிச்சயமாக நமக்கு உடனடியாக கிடைக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியாக என்னவென்று தெரிந்து கொள்வாய். உனக்கு இந்த வாழ்க்கை நீ நினைத்த நேரத்தில் உனக்கான விஷயங்களை கொடுக்கவில்லையே தவிர ஒரு பொழுதும் உனக்கு தரவே முடியாது என்று ஒரு நாளும் சொல்லவில்லை அல்லவா? இதனை உணர்ந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் பெறுவதற்கான தகுதியோடு என் பிள்ளை தெய்வத்தின் முன்னால் நில். ஒரு பொழுதும் தெய்வம் உன்னிடத்தில் இருந்து எதையும் மறுக்கவும் முடியாது, உனக்கு தர முடியாது என்று சொல்லிவிடவும் முடியாது. சர்வ நிச்சயமாக உனக்கானதை நீ பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. உன்னோடு இருந்து நீ பெற நினைக்கின்ற எல்லா விஷயங்களையும் சரியாக பெற்றுக்கொள்ள தெய்வத்தின் அன்பை தேடிக்கொண்டே இருக்கிறாயல்லவா? அந்த அன்பு கிடைக்கப் போகின்ற நேரத்தில் எந்த இடத்திலும் நீ எந்த ஒரு விஷயத்தையும் தவற விட்டுவிடக் கூடாது என்றுதான் உன் அம்மா மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இந்த உண்மைகளை எல்லாம் புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையை எப்பொழுதுமே நீ சரியாக பயணம் செய்து கொண்டே இரு. எந்த நேரத்திலும் உனக்கு நன்மைகள் நடக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள தொடங்கு. எப்பேற்பட்ட கஷ்டங்களை எல்லாமோ கடந்து வந்துவிட்ட இந்த வாழ்க்கையில் இனிமேலும் நல்லது நடக்கும் என்பதனை நீ உணரத் தொடங்கு. உன்னோடு நான் இருக்கும் வரை இனி உனக்கு எந்த கவலைகளும் தேவை கிடையாது. உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்கு எந்த பிரச்சனைகளும் இந்த வாழ்க்கையில் நிரந்தரம் கிடையாது. வாழ்க்கையின் ஆரம்பம் சறுக்கலாகத்தான் இருக்கும். உடனே எல்லாம் முடிந்து விட்டதாக நினைப்பவர்கள் அத்தோடு அத்தனையையும் முடித்துவிட்டு சென்றுவிட வேண்டியதுதான். இல்லை, இந்த சறுக்களிலும் நான் மீண்டு வருவேன் என்று நினைப்பவர்கள், இதிலிருந்து நான் நிச்சயமாக என் வெற்றியை பெறுவேன் என்று நினைப்பவர்கள் சர்வ நிச்சயமாக தனக்கான அத்தனையையும் பெற்றுக்கொள்வார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நல்லது கெட்டது என்று எதுவாக இருந்தாலும் இந்த வாழ்க்கையில் தனக்கானதை பெற வேண்டும் என்று நினைக்கின்றவர்கள் எப்பொழுதுமே தன்னுடைய சந்தோஷத்தை நிறைவாக பெறுவார்கள் என்பது உன் மனதில் இருக்கட்டும்.
வராகியின் அன்பு ஒருவருக்கு கிடைத்துவிட்டால் போதுமல்லவா? இந்த வாழ்க்கையில் அவர்கள் நினைத்த வெற்றியை நினைத்த மாத்திரத்தில் பெற்றுக்கொள்வார்கள். அவர்கள் எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் அத்தனையையும் அவர்கள் சர்வ நிச்சயமாக பெற்றுக்கொள்வார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னிடத்தில் நான் தர நினைக்கின்ற ஒவ்வொரு உண்மையையும் நீ சரியாக புரிந்து கொண்டு, உனக்கென நான் தர வேண்டும் என்று நினைக்கின்ற ஒவ்வொரு வெற்றியையும் நீ முழுமையாக பெற்றுக்கொண்டு எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையை மனமகிழ்ச்சியோடு நீ ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. எப்பேற்பட்ட நொடியிலும் மாறிய வாட்டங்கள் இங்கு வாழ்க்கையில் பல உண்டு. அதுபோல உன் வாழ்க்கையும் மாறும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் போதும். எதிர்வருகின்ற சூழ்நிலைகளை எல்லாம் நிச்சயமாக என் குழந்தை கடந்து வர வேண்டும். இனி நடக்கப் போகின்ற ஒவ்வொரு உண்மைகளுக்கும் இந்த வாழ்க்கை உனக்கு ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். வராகியின் அன்பு என்றும் உன்னை வாழ வைக்கும். இந்த தாயின் அன்பு என்றும் என்றென்றும் உன்னை நல்வழிப்படுத்தும். நான் இருக்கும் பொழுது உனக்கு வாழ்க்கையில் நல்லதை நடத்தி கொடுக்காமல் நான் விட்டு விடுவேனா? நான் இருக்கும் பொழுது என் பிள்ளைக்கு எல்லாமும் நிரந்தரம்தான் என்பதனை புரிந்து கொள். என் மீது நீ வைத்திருக்கின்ற நம்பிக்கைக்கு என்றும் நான் உரியவளாக இருப்பேன். என்னை நம்பி நீ செய்கின்ற எல்லா செயல்களுக்கும் நான் என்றும் உனக்கானதை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கக்கூடியவளாக இருப்பேன் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும். நல்ல நேரம் வாய்த்து விட்டதல்லவா? நல்ல சூழ்நிலைகள் உன்னை வந்து சேர்ந்து விட்டதல்லவா? உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களுக்கும் என்றும் நீ மனமகிழ்ச்சியோடு இருந்து கொண்டிரு. உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் எப்பொழுதும் சரியான புரிதலோடு நீ இருந்து கொண்டிரு. உனக்கு நல்லது நடக்கப் போகிறது என்பதனை புரிந்து கொண்டு இனி எந்த நேரத்திலும் உன் வெற்றியை உறுதி செய்திட நீ முன்னே வந்து கொண்டே இரு. எதிர்பாராத பல நல்ல திருப்பங்களை இந்த வாழ்க்கை நிச்சயமாக உனக்கு கொடுக்கும். எதிர்பாராத பல நல்ல மாற்றங்களை இந்த வாழ்க்கை உனக்கு என்றுமே உறுதியாக கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். எந்த நேரத்திலும் என்ன நடந்தாலும் சரி, உன் வெற்றி உன் கைகளில்தான் என்பது உறுதியாகட்டும். நீ நினைத்துவிட்டால் இங்கு நடக்காத காரியம் என்று எதுவும் இல்லை என்பதனை நீ உணரத் தொடங்கிவிட்டால் போதும். நம்பிக்கையோடு நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடிக்கும் இந்த வாழ்க்கை உன்னுடைய ஒட்டுமொத்த பலன்களையும் சரியாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நான் தருவதை நீ நிச்சயமாக சரியான தருணத்தில் பெற்றுக்கொள்ள தயாராக இரு. நான் கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் எப்பொழுதும் உன் மனதிற்குள் சந்தேகம் இல்லாமல் நமக்கு நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை புரிந்து கொண்டு வராகி தருகின்ற வெற்றியை எக்காரணத்தை கொண்டும் விட்டுவிடாமல் நாம் பெற்றுக்கொண்டு முன்னேற வேண்டும் என்று என் பிள்ளை நீ நினைத்து விட்டால் போதும். இனி எந்த சந்தர்ப்பமும் உன்னை கைவிடாது. இனி எந்த சூழ்நிலைகளும் உன்னை இந்த வாழ்க்கையில் இருந்து விட்டுவிடாது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னோடு இருக்கின்ற ஒவ்வொரு நொடிப்பொழுதிலும் நான் உனக்கு கொடுக்கின்ற எல்லா நல்ல விஷயங்களையும் நீ என்னவென்று தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும் அல்லவா? இனி இந்த சூழ்நிலைகளை உணர வேண்டிய தருணம், இந்த வாழ்க்கையில் உனக்கான நிம்மதியை பெறப்போகின்ற நேரம். என்றும் என்றென்றும் உனக்கு நான் உன்னோடு இருப்பதை உறுதி செய்வேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னுடைய ஒட்டுமொத்த மகிழ்ச்சிக்கும் என்றும் உனக்கு நான் உறுதுணையாக நின்று உன்னை நல்வழிப்படுத்துவேன் என்பதனை புரிந்து கொள். அம்மாவின் வார்த்தைகள் உனக்கு ஆறுதலுக்காக அல்ல, உன்னை மனதளவில் திடப்படுத்துவதற்காக, மனதளவில் உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை உணர்த்துவதற்காகத்தான் இந்த தாயானவளின் வார்த்தைகள் உன்னை தேடி வருகிறது என்பதனை முதலில் புரிந்து கொள். அம்மாவின் அன்பு கொண்டு என் பிள்ளை நீ எடுத்து வைத்த ஒவ்வொரு செயலும் இனி வெற்றியை நிச்சயமாக பெற்றுவிடும். எந்த நொடிப்பொழுதிலும் என் பிள்ளை நீ வேதனைகளை தாங்கி நிற்காதே. எல்லா நொடிப்பொழுதிலும் உனக்கான வெற்றி நிச்சயமாக உன்னை தேடி வரப்போகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உனக்காக நான் ஒவ்வொரு நொடியிலும் உன்னோடு பேசிக் கொண்டிருக்கிறேன் என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை என்றும் என்றென்றும் உனக்கான சந்தோஷங்களை உனக்கு நிறைவாக கொடுக்கிறது என்பதனை நீ உணர்ந்து விட்டால் போதும். எப்பேற்பட்ட கஷ்டத்தையும் கடந்துவிட முடியும் உன்னால். எப்பேற்பட்ட விஷயங்களையும் உன்னால் சரியாக கையாள முடியும். உனக்குள் இருக்கின்ற நம்பிக்கையை வெளியே கொண்டு வா. உனக்குள் இருக்கின்ற தைரியத்தை தட்டி எழுப்பு. உனக்குள் இருக்கின்ற துணிச்சல் நிச்சயமாக உனக்கான நல்ல பாதையை காண்பித்து கொடுக்கும். என்றும் என்றென்றும் யாராலும் உன்னை எதுவும் செய்துவிட முடியாது. உன் தாய் உனக்கு துணை இருக்கும் பொழுது இனி எந்த கஷ்டங்களும் உனக்கு நிரந்தரம் இல்லை என்பதனை நீ உணர்ந்து விட்டாலே போதும். வராகியின் அன்போடு என்றும் நீ நிரந்தரமாக இந்த வாழ்க்கையை வாழ இப்பொழுதே உன்னை தயார்படுத்திக்கொள். நான் நினைத்த மாத்திரத்தில் உன் வெற்றியை உறுதி செய்தும், நினைத்த நேரத்தில் உன் வெற்றியை உன் கைகளில் கொடுத்தும் என்றும் என்றென்றும் உன்னை நல்வழிப்படுத்துவேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.